Welcome to Jessie Kitchen. Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நான் இறைவனை வேண்டிக்கிறேங்க. நம்ம இன்றைக்கி என்ன ரெசிபி பண்ண போகிறோன்னா ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்டான ஒரு ஸ்நாக்ஸ் தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னுடைய வீடியோவை வாட்ச் பண்ணிகிட்ருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் என்னுடைய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ நம்ம இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஒரு கப்பில் கோதுமை மாவு எடுத்து வைத்திருக்கிறேன். இதை நம்ம ஒரு பவுலில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்தாச்சு. ஆக்சுவலாக இது மைதா மாவில் செய்வாங்க. நம்ம கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கட்டும்னு கோதுமை மாவில் செய்ய போகிறோங்க. இப்போ நம்ம இந்த மாவுக்கு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம். இது கூடவே மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவைப்பட்டால் ரெண்டு ஸ்பூன் நெய் கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் வைத்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அந்த சால்ட் எல்லாம் இந்த மாவு ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. ஓகே, நம்ம மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம எந்த கப்பில் மாவு எடுத்தோமோ அதே கப்பில் அரை கப்புக்கும் கொஞ்சம் கம்மியாக நம்ம தண்ணிகளை இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கைகளால் பிசைஞ்சிக்கலாம். தண்ணிகள் அரை கப்புக்கு கம்மியாக சேர்த்துக்கலாம். தேவைப்பட்டால் கொஞ்சம் கூடுதலாக கூட சேர்த்து சப்பாத்தி மாவு பக்குவத்தில் நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. ஓகே, இது பாருங்கள், இந்த பக்கம் வரும் வரை நம்ம நல்லா பிசைஞ்சு இந்த மாதிரி உருண்டைகளை ரெடி பண்ணிக்கலாம். நல்லா சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்து இந்த மாவு ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கலாங்க. ஓகே, நல்லா அப்ளை பண்ணி விட்டுட்டு நம்ம இதை ஒரு மூடி போட்டு ஆஃப் அன் ஹவர் விட்டுடலாம். இப்போ நம்ம ரெண்டு உருளைக்கிழங்கு ஒரு பாத்திரத்தில் வைத்து முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா வேக வச்சுக்கலாங்க. நீங்கள் குக்கரில் வைத்து வேக வைக்கும் போது குயிக்காக வெந்து வந்துடுங்க. உருளைக்கிழங்கு வெந்த பிறகு தோல்களெல்லாம் நீக்கி வச்சுருக்கிறோம். இப்போ நம்ம இதை ஒரு ஸ்மேச்சர் வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கலாங்க. மத்துகளால் கூட நம்ம மசிச்சு விட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா துருவி கூட எடுத்துக்கலாங்க. இதை பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அந்த ஓரங்களெல்லாம் எடுத்து விட்டு நல்லா நம்ம மசிச்சு விட்டுக்கலாம். ஓகே, நம்ம மசிச்சாச்சு. இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் வைத்து இது எல்லாத்தையும் நம்ம கரெக்ட் பண்ணிக்கலாங்க. இப்போ இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம்.
ஒரு பச்சை மிளகாய் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளை நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அதே போல் கொத்தமல்லி இலைகளையும் நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ இது கூட அரை டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் சீரகத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் மசாலாத்தூள் சேர்த்துக்கலாங்க. இதுக்கு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நம்ம கைகளால் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாங்க. நம்ம வெங்காயத்தை நல்லா பொடிசாக தான் கட் பண்ணியிருக்கோம். ஆனாலும் ஒன்றோட ஒன்று ஒட்டி இருக்குங்க. அதனால் அந்த வெங்காயங்களெல்லாம் நல்லா உடைத்து விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதை பாருங்கள், நம்ம நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ இந்த மாதிரி நம்ம உருண்டைகளாக இதை ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. நல்லா மிக்ஸ் ஆகிருக்குது நமக்கு. இப்போ நம்ம இதை அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம பிசைந்து வைத்த மாவுகளை பார்க்கலாம். பாருங்கள், நமக்கு நல்லா ஆஃப் அன் ஹவர் ஊறி வந்திருக்குது. பாருங்கள், நமக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ நம்ம இதை அப்படியே இரண்டு பாகமாக பிரிச்சுக்கலாங்க. இந்த மாதிரி ரெண்டு உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கேஸ் மேடையிலே தான் நான் ரெடி பண்ணிக்க போகிறேன். இந்த மாதிரி ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணிவிட்டு கொஞ்சம் கோதுமை மாவுகளை எடுத்து லைட்டாக தூவி விட்டுக்கலாங்க. திரட்டுறதுக்காக நம்ம இந்த மாவுகளை தூவுறோம். இப்போ நம்ம இந்த உருண்டைகளை எடுத்துட்டு கைகளால் ஃபஸ்ட்டு ஒரு முறை ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு நெக்ஸ்ட்டு சப்பாத்தி கட்டையால் நல்லா திரட்டிக்கலாங்க. இதோ பாருங்கள், இந்த மாதிரி நம்ம நல்லா திரட்டிக்கணும். ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, லைட்டாகவும் இருக்கக்கூடாதுங்க. அந்த பக்குவத்தில் நம்ம கரெக்டாக திரட்டிக்கலாம். இப்போ நம்ம மசாலா ரெடி பண்ணி வச்சோம் இல்லைங்களா, அந்த உருளைக்கிழங்கு மசாலாவை இதில் ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுடலாம். இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ நம்ம இந்த ஃபஸ்ட்டுலேருந்து நம்ம இந்த மாதிரி ரோல் பண்ணணும். இது அழகாக இந்த மாதிரி மடித்து விட்டுக்கலாங்க. அவ்வளோதான். இதே போல் நம்ம அழகாக ரோல் பண்ணிக்கலாம். ரொம்பலாம் அமுக்கி விடணும்னு அவசியம் இல்லைங்க. இதே போல் ஃபுல்லாக நம்ம ரோல் பண்ணிவிட்டு கடைசியும் நல்லா அமுக்கி விட்டுக்கலாம் அந்த எண்டை. இப்போ நம்ம இந்த கத்தியில் லைட்டாக எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம பொறுமையாக கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. ரொம்ப ஃபாஸ்ட்டாக கட் பண்ண முடியாது. இதை ஸ்லோவாக கட் பண்ணும்போது தான் நமக்கு நல்லா லேயராக வரும். இதோ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா லேயராக வரும். மசாலா அப்ளை பண்ணிவிட்டு உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி கூட டிசைன் பண்ணிக்கலாங்க. இதோ பாருங்கள், இதே போல் நம்ம எல்லா மாவுகளையும் கரெக்டாக கட் பண்ணி ரெடி பண்ணிக்கிட்டோம்.
உங்களுக்கு இன்னும் பெரிய சைஸாக வேணும்னா மாவுகளை இன்னும் கொஞ்சம் பெருசாக நீங்கள் திரட்டி ரெடி பண்ணும்போது இன்னும் ஒரு மூணு ரவுண்டு வந்தால் கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்குங்க. அதை உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி திரட்டிக்கோங்க. இப்போ நம்ம இது பொரிக்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வைத்துட்டு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சூடான பிறகு மீடியம் ஃப்ளேமில் அடுப்பை வைத்துட்டு நம்ம இந்த ரோலிங்கை சேர்த்துக்கலாங்க. பொறுமையாக சேர்த்துக்கணும். ஏன்னா எண்ணெய் சூடாக இருக்கும் போது நம்ம ஒன்று ஒன்றா போட்டுட்ருக்குறோம், அதனால் டக்குன்னு தெறிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் கவனமாக சேர்த்துக்கணுங்க. இப்போ நம்ம இதே போல் எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். எப்போவுமே நம்ம பொரிக்கும் போது எண்ணெயை நல்லா சூடு பண்ணிக்கணும். அப்புறமா அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வைத்துட்டு நார்மல் சூட்டில் தாங்க நம்ம பொரிக்கணும். அப்போ தான் நமக்கு கரெக்டான கலரும் கிடைக்கும், கரெக்டாக வெந்தும் வருங்க. இப்போ நம்ம இதை ஒன்று ஒன்றா முன்னும் பின்னும் பெரட்டி போட்டுக்கலாம். கரெக்டாக எல்லாத்தையுமே பெரட்டி போட்டு வேக வச்சுக்கலாங்க. கரெக்டாக இந்த பபிள்ஸ் எல்லாம் அடங்கி வருங்க. அப்போ தான் நமக்கு கரெக்டாக வெந்திருக்கு அப்படின்ற பக்குவம். ஓகே, இப்போ நமக்கு நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். பபிள்ஸும் அடங்கிடுச்சு. இப்போ நம்ம இதுலேருந்து எண்ணெய்களை வடிகட்டி அப்படியே எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, நமக்கு ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்டான Potato Roll Samoza கிடச்சிடுச்சுங்க. பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்குங்க. இது கூட சாஸ் வச்சு சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஸ்கூல் முடித்து வர பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. ஆக்சுவலாக மைதா மாவில் தான் செய்வாங்க. நம்ம கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கட்டும்னு கோதுமை மாவில் செய்து காட்டியிருக்கிறேங்க. உங்களுக்கு இதை விட பெரிய சைஸாக வேணும்னா நீங்கள் மாவு திரட்டும் போது கொஞ்சம் பெரிய சைஸாக திரட்டி மசாலாவை அப்ளை பண்ணி நீங்கள் ரோல் பண்ணும்போது இதை விட உங்களுக்கு நல்லா ஒரு ரெண்டு மூணு சுற்று பெரிய சைஸாக வருங்க. அது உங்கள் விருப்பத்திற்கு ஏற்ற மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்த ரோல் கட் பண்ணும்போது சப்போஸ் உங்களுக்கு சைஸ் மிஸ் ஆயிடுச்சுன்னா அந்த மாவுகளை இந்த மாதிரி நல்லா ரவுண்ட் பண்ணிவிட்டு இதை அப்படியே சப்பாத்திகளாக நீங்கள் திரட்டி மசாலா சப்பாத்தியாகவும் ரெடி பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் என்னுடைய வீடியோவை பொறுமையாக வாட்ச் பண்ணுறதுக்கு ரொம்ப thanks. இப்போ வாட்ச் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.